ஆச்சரியம்! நீருக்கடியில் உள்ள உலகம் இவ்வளவு அழகாக இருக்கும் என்று எனக்கு தெரியவே இல்லை. வாவ்! ஐயோ, எனக்கு சிப்ஸுகள் எல்லாம் முடிவாகி விட்டதா? அது எப்படி? நான் பசிக்குதே. ஓ, challenge பண்ணி பார்ப்போம். இதோ உங்க முதல் பணி. அஃப், என்ன? எனக்கு புரியல.
ஹம், கடல் தீம் சுவாரஸ்யமாக இருக்கிறது. கற்பனைக்கு நிறைய இடம் இருக்கிறது. நான் பல நிறங்கள் கொண்ட அடுக்குகளின் வண்ணமயமான கேக்கை சமைப்பேன். முக்கியமாக எல்லா அடுக்குகளையும் கிரீம் சீஸால் அடிக்க வேண்டும். அதனால் கேக் இன்னும் சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். ஆ, மிகவும் சிறப்பு.
இப்போது இனிக்கும் பொருளை கிரீமில் சேர்க்கவும். அந்த பெரி கிரீம் குழந்தைக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆஹா, கடல் நீர் போன்ற நீல நிறமும் அழகான அலை கொண்ட அணைக்கையாக பிணை. அது போலவே அதை கேக்குக்கு கலந்து பரப்புங்கள். இதோ வேவி அக்.
ஓ, அற்புதம். இப்பொழுது அறுசுவை பிஸ்கட் எடுத்துக்கொள்வோமா? மனசாய் அவற்றை நசுக்குங்கள்.
மன்னிக்கும் பாட்டி, எனக்கு உதவுங்கள்.
ஓஹோ, சமையல்காரரே, அமைதியாயிருங்கள். அது சரியே. ஆழமாக சுவாசியுங்கள். என் குழப்பம் எப்போதும் மிக்சரை ஆன் செய்யும் போது தோன்றுகிறது. சரி, குழந்தைக்காக ஒரே கேசமாக ஒரு சுவையான உணவை பார்ப்பதே இப்போது என் பணி. முதலில் நான் ஒரு ஆமையின் வயிற்றுடன் தோல் மற்றும் தேனீ கொலையை உருவாக்குவேன். இப்போது திராட்சைகளை சேர் மற்றும் இன்னும் பல வெறிசாமு பழங்கள். அருமை. இப்போது கடல் ஆமை மொத்தத்தின் இரண்டாவது பாதியிலிருந்து ஓர் உரிமை வெட்ட முடியும். அது ஆயிற்று. பாருங்கள், முன்னால் சில கைகள் சேர்ப்போம். இது போல். இது என் ஆமை. ஆ, வாவ், நீ ஒரு மேத பாட்டி. சரி, நீ சரி. நானும் வேலைக்கு செல்ல வேண்டும். சரி, இப்போது என் சகோதரிக்காக மேந்தையிலிருந்து மகிழ்ச்சியூட்டும் விஷயங்களை செய்வதற்கான நேரம் இதோ. ஓ, எவ்வளவு இனிமையானது! எனக்கு உண்மையிலேயே இது பிடிக்கும். காத்திரு, நல்ல ஒரு மொத்தம் செய்வது அவசியம். இதன் மூலம் ஏதேனும் செய்ய இது வசதியாக இருக்கும்.
ஜெய், இன்னும் கொஞ்சம் மெல்லுங்கள்.
ஓ ஐயோ, இல்ல வைரமம். ஓ வாங்கோ பாட்டி. இப்போது இந்த பால் குமை கம்களை உபயோகித்து நான் அழகான ஒக்டோபஸ் செய்யலாம். ஓ, எனது டிஓஜி பாதிக்கப்பட்டு இப்போதே எனக்கு கொஞ்சம் பொடி சேர்க்கணும். இது எளிதா இருக்கும்.
வாவ், நல்லா இருக்குதே. என்னுடையதா?
இதோ தயார். பாருங்கள் பாட்டி, எனது ஆமணக்கு எப்படி உள்ளது? ஓ, இது ஒரு விதமான புளிப்பு. சமையல்காரர், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது உண்மையான சுறாமீனா?
மூதாட்டி பாவம். ஆம், என் தேசி.
அழுக்கு தான் சிறந்தது. இந்த சுறாவின் தலை மீது வைக்கலாம். நான் தயார். பாட்டி!
சரி, சாப்பாடு ருசியா இருக்கு.
வாவ், எவ்வளவு அழகான பொருட்கள். இது சுறாமீனா? காத்திருக்கவும். ஓ, இது கிரீம். வாவ், இது ஒரு கேக் சுறா. வாவ், இது உண்மையானது போல தோன்றுகிறது. ஆஹா, சமையல்காரரே, நீங்கள் தங்களை குறைவாக மதித்துள்ளீர்கள். இது ரொம்ப சுவையானதா இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. மேலும் இது ஒரு வானவில் கேக். வந்தாபா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது அழகானதும் சுவையானதும். இப்போது நான் இந்த அழகான ஆமை பத்திரிகையை முயற்சிக்க போறேன். சரி, எனக்கு கவசம் தேவையில்லை. ஓ, ஆனால் உள்ளீடு எனது பிடித்த தர்பூசணி. மிகவும் சர்க்கரையாக இருக்கிறது. நிச்சயமாக மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆஹா, இது ஒரு ஆக்டோபஸ் தானா? ஓ, இது என்னால எசையப்பட்டது. இது ஏன் இவ்வளவு ஓட்டுகிறது? இஷ், அருவருப்பு. இவையே உமிழவா என்றும் எனக்கு கூறாதே. சரி, பாட்டி லென்ஸ் உண்மையா? ஓ, நன்றி செல்லமே. ஹூரே. வணக்கம் நண்பர்களே. நீங்க மட்லி டோப்ஸ் ஓட்டு கேம் பத்தி கேட்டதே இல்லைன்னு சொல்லாதீர்கள். இந்த விளையாட்டை நான் ரொம்பவும் விரும்புகிறேன். டோனட்ஸ் சேகரிப்பதை நான் ரொம்பவும் விரும்புகிறேன். இப்போது நான் தினமும் விளையாடுகிறேன். என்னுடன் இணைந்து விடுங்கள் இவர்கள். சரி, உங்கள் புதிய பணி ஒரு ரோபோவை உருவாக்குவது. சரி மைலி, நான் அதை இப்போதே சுடுவேன். ஒரு ஆரஞ்சு பெறும் ஆற்றலும் வைட்டமின்களும் தருவதை அறிவோம். ஆகையால் நான் அதிலிருந்து தொடங்குகிறேன். மேலும் ஒரு எலுமிச்சை மற்றும் ஒரு கிவி தேவைப்படும். எனக்கு நினைக்கிறது என் பேத்திக்கு எனது பழ ரோபோ கொஞ்சம் பிடிக்கும். முதல் பழச்சாற்றை பிழியுங்கள்.
இப்ப நாங்க சில ஜெலட்டினை சேர்த்து குலைக்க போறோம். ஆமா, ஜூஸை அதில் ஊற்றலாம். அவைக்கு ஊற்றி மாம்பழ ஜெல்லி செய்து கொள்ளுங்கள். இப்ப நம்மால் காத்திருக்கவும் அவற்றை உறையச் செய்யவும் வேண்டியிருக்குது. ஆம் ஆம், விப்பிடி பாட்டி, நான் இதை எனக்குள் செய்துவிடும் வேலைக்கு இறங்குவேன். ஹூம், என்ன செய்யலாம்? ஓ, எனக்கு தோன்றும் ஒரு யோசனை இருக்கும். எனது பேர்வளைக்கு நிறைய சாக்லேட் இருக்கிறது. நான் எனது ரோபோட்டிக் சாக்லேட்களால் மூடி எனது சகோதரிக்கும் பதிவிலானது சேகரிப்பேன். சாப்பிடக்கூடியது மட்டும். சரி, இதை நான் எனக்காக வைத்துக் கொள்ளுகிறேன். கிட்காட் கொண்ட இனிப்புகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதை பாருங்கள், என் சாக்லேட் ரோபோட். பாட்டி பாருங்கள். ஓ, அது பார்க்கீங்களா? சமைப்பவர் என்ன செய்கிறாரு? இதை கவனிக்கவும். நான் ஒரு சூப்பர் ரோபோட் வடிவத்தை பெற முடியாது. நான் சில மாஸ்டிக் பாகங்களை சேர்க்க வேண்டும். எவற்றிலும் தயாராக இருக்கும். சரி, இங்கே இருக்கும் கண்கள்.
மற்றும் கால்களுக்கு விவரங்களை.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நான் இதோ இதிலே ஒரு இதயம் சேர்க்கலாம் என்பதையும் கண்டேன். மேலும் ஒரு நகைச்சுவையான பச்சை நிறமும். ஓயலா,
நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? என் கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் இது சரியானது.
சரிதான், சரசரப்பு சமையல்காரர். ஆனாலும் என் மார்மலேட் ஏற்கனவே தயார். எனவே சாப்பிடுவதற்கான சமயம் வந்துவிட்டது. பான் அபிடேட் குழந்தை. Wow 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 wow, நீங்கள் அனைவரும் மிகவும் சிறந்தவர்கள். முதலாவதாக நான் ஒரு சாக்லேட் ரோபோவை முயற்சிக்க விரும்புகிறேன். அப்படியா? ம், மிகவும் சுவையாக இருக்கிறது. இது என் வாயில் சரிந்து விடுகிறது. என் மோடன் பிடித்த சாக்லேட் பட்டிகள் இங்கே இருக்கின்றன. மிகவும் நன்றி சகோதரா. ம், நான் ஒரு கைகளை நிறுத்த முடியவில்லை. ஓ, போகலாம். ஓ, எனக்கு மார்மெலேட்ஸ் மிகவும் பிடிக்கும். இந்த அழகான ரோபோட்டை பாருங்கள். ம், இது ஆரஞ்சு மற்றும் இது எலுமிச்சை. ஐயோ, மிகவும் புளிக்காவில். இதை விட்டு விடுவேன். கேக் சாப்பிடுவதை நான் விரும்புறேன். பார்ப்போம். ரொம்ப சுவையானது. ஆனால் நான் எண்ணுவது குவென்டின் வென்றான்.
ஆமாம், ஹூரே, நான் என்னால் முடிஞ்சதை செய்தேன். ஏய் நண்பா, ரோபோட் எனக்கு தான்.
ஹாய் நண்பர்களே, புதிய வீடியோவில் உங்களுக்கு பிடிக்கிறதா? எங்கள் புதிய விளையாட்டில் உங்களுக்கு பிடிக்கிறதா? லைக் செய்யவும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராகவும் மாறுங்கள். மேலும் நீங்கள் கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோர் வழியாக multi do store விளையாட்டை பதிவிறக்கம் செய்யலாம். எங்களுடன் விளையாடுங்கள், இது மகிழ்ச்சி அடைய இருக்கும்.